Samsungலேருந்து Galaxy F fifty five five G அப்படிங்கிற ஒரு மிட்ரேஞ்ச் ஸ்மார்ட் ஃபோனை இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. Samsungோட இந்த Galaxy F fifty five five G நல்லா இருக்கா, இது வாங்கலாமா வேண்டாமா, மேலும் கொடுத்துருக்கிற ஸ்பெசிஃபிகேஷனுக்கு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு முத கொண்டு எல்லா டீட்டெயிலையும் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போக முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம WhatsApp மற்றும் Telegram சேனலோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல ஃபோனோட பில்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபோனோட பேக் சைடு நமக்கு வந்து வேகன் லெதர் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. நமக்கு ரெண்டு விதமான கலர்ஸில் வருது, பிளாக் மற்றும் ஆரஞ்சு அப்படிங்கிற கலர்ஸில் வருது. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு லுக், அது மட்டும் இல்லாமல் பில்டும் வந்து நல்லாவே இருக்கு. இது போக இந்த ஃபோனுக்கு ஐபி சிக்ஸ்டி செவனுக்கான ரேட்டிங் இருக்கு. அதனால நல்ல ஹெவியாக மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஃபோனை வெளியே கொண்டு போனாலும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மற்றபடியாக ஃப்ரண்ட் சைடில் உள்ள டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது இதில் ஒரு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சுக்கான ஃபுல் ஹெச்டி பிளஸ் ரிசர்ச் உள்ள சூப்பர் ஆமோலெட் டிஸ்பிளே கொடுக்குறாங்க. இந்த டிஸ்பிளேக்கு நூற்றி இருபது ஹெட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட், ஆயிரம் நிட்ஸ் வரையும் peak brightness, in display finger print scanner மாதிரியான விஷயங்கள் கொடுக்குறாங்க. இது ஒரு பஞ்ச் ஹோல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடியாக நமக்கு வந்து ஹை ஃப்ரீக்வன்சி பிடபிள்யூ டிம்மிங் மாதிரியான சப்போர்ட் வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க் தான். அது வெப்சைட்டில் அந்த அளவுக்கு மென்ஷன் பண்ணலை. ஸோ ஓரளவு டீசெண்டான ஒரு டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அடுத்ததாக இதோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த ஃபோனில் நமக்கு ஸ்னாப் டிராகனோட செவன் ஜென் ஒன் அப்படிங்கிற ஃபோர் நானோமீட்டர் ப்ராசர் கொடுக்குறாங்க. கிராஃபிக்ஸ்க்காக அட்ரினோவோட சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபோர் ஜிபி கொடுக்குறாங்க. ஸோ பேசிக்காக செவன் ஜென் ஒன் ப்ராசர் அப்படின்னாலே நீங்கள் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. சொல்ல போனால் கிட்டத்தட்ட ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி உள்ள சிப் தான் இந்த செவன் ஜென் ஒன் அப்படிங்கிற சிப். இப்போ செவன் ஜென் த்ரீலாம் வந்துட்டு, ஆனாலும் இவங்க samsung வந்து செவன் ஜென் ஒன்னுக்கு தான் போயிருக்காங்க. இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ப்ராசருக்கு நாற்பத்தெட்டாவது ரேங்க் கிடைக்குது. அதாவது நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு மார்க் எடுக்குது. கிரேட் அப்படின்னு பார்க்கும்போது பி கிரேட் சிப்செட்டாக வருது. அதாவது நமக்கு வந்து இது ஒரு மிட் ரேஞ்ச் சிப்செட்டாக வருது. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்ஸ் ரன் பண்ணலாம், மல்டி டாஸ்கிங் பண்ணலாம். கேம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து entry level games, mid setting games, சில ஹெவியான கேம்ஸ் முதல் கொண்டு விளையாட முடியும். மற்றபடி ரொம்ப ஹெவியான கேம்ஸ் வந்து நமக்கு வந்து ஹை செட்டிங்ஸில் வச்சு விளையாட முடியாது. அது மட்டும் நோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. ஓரளவு கேப்பபிளான chipset, day to day activities use பண்ணுற ஆப்ஸ், அது இப்போ சோஷியல் மீடியா மாதிரியான ஆப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா தான் இருக்கும். ரேம் மற்றும் இன்டர்னல் ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபோன் மூணு டிஃப்ரெண்டான கான்ஃபிகரேஷன் வருது. Eight G B RAM with one twenty G B storage, eight G B RAM with two G B storage மற்றும் twelve G B RAM with five twelve G B storage அப்படிங்கிற மூணு கான்ஃபிகரேஷன் வருது. RAM version L P D D R four S RAM கொடுக்குறாங்க. மற்றபடி ஸ்டோரேஜ் என்ன அப்படிங்கிறது கம்பெனி அஃபிஷியலாக மென்ஷன் பண்ணல. மற்றபடியாக இந்த ஃபோனில் மைக்ரோ எஸ்டி கார்டுக்கான சப்போர்ட் தராங்க. ஒன் டெராபைட் வரையும் எக்ஸ்டெண்டபிள் பண்ணலாம். இது ஹைப்ரிட் சிம் செட்டாக தராங்க. அதனால ரெண்டு சிம் கார்டு அப்படின்னா ஒரு சிம்மும் ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டும் ஃபோனில் அட் டைம்ல யூஸ் பண்ண முடியும். ஃபோனோட ஓஎஸ் பற்றி பேசலாம். இந்த ஃபோன் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் ஓஎஸ்ல Samsungோட One U I six point one interface run ஆகுது. இந்த ஃபோனுக்கு நாலு வருடத்துக்கான ஓஎஸ் அப்டேட்ஸும் அஞ்சு வருடத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்ஸும் தர்றதாக samsung promise பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப நல்ல விஷயம். காரணம் ஒரு நார்மலான சிப்செட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சிப்செட்டுக்கு நாலு வருஷம் அப்டேட் தர்றாங்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருக்கு. ஆனால் நாலு வருடம் இந்த ஃபோன் வந்து எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். காரணம் இன்னும் கொஞ்சம் பெட்டரான சிப்செட் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடுத்தபடியாக ஃபோனோட கேமராஸ் பற்றி பார்க்கலாம். பேக் சைடில் இந்த ஃபோனில் நமக்கு மூணு கேமரா கொடுக்குறாங்க.
மொதல் கேமரா ஒரு ஃபிஃப்டி மெகாபிக்சலுக்கான ரியர் ஃபேசிங் கேமரா. இது எஃப் ஒன் பாயிண்ட் எயிட் அப்பர்ச்சரில் வருது. ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் சப்போர்ட் இதில் இருக்குது. ரெண்டாவதாக ஒரு ஃபைவ் மெகாபிக்சலுக்கான அல்ட்ரா வைட் சென்சர் கொடுக்குறாங்க. இது எஃப் டூ பாயிண்ட் டூ ஆப்பர்ச்சரில் வருது. மூணாவதாக பேருக்காக ஒரு டூ மெகாபிக்சலுக்கான டெப்த் சென்சர் கொடுக்குறாங்க. இது எஃப் டூ பாயிண்ட் ஃபோர் ஆப்பர்ச்சரில் வருது. ஸோ பேக் சைடில் நமக்கு எல்இடி ஃபிளாஷ் சப்போர்ட் தராங்க. அதே ஃப்ரண்ட் செல்ஃபி அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி மெகாபிக்சலுக்கான ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமரா தராங்க. இது எஃப் டூ பாயிண்ட் டூ ஆப்பர்ச்சரில் தராங்க. ஸோ இதான் இந்த ஃபோனோட கேமராஸ். ஆடியோஸை பொறுத்தவரையும் இந்த ஃபோனில் நமக்கு வந்து யூஎஸ்பி டைப் சி ஆடியோ தராங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. டால்பி அட்மாஸோட சப்போர்ட்டோட தராங்க. ஃபோனோட வெயிட் நூற்றி எண்பது கிராம் வருது. நெட்வொர்க்ஸ் பற்றி பேசலாம். இந்த ஃபோனில் நமக்கு ஃபைவ் ஜிக்கான எஸ்என்எஸ்எஸ் சப்போர்ட், ஃபோர் ஜிக்கான VoLTE, dual band WiFi, Bluetooth five point three, single band G P S, N F C மாதிரியான விஷயங்கள் தராங்க. அடுத்ததாக இந்த ஃபோனோட பேட்டரிஸ் பற்றி பேசலாம். இந்த ஃபோனில் ஒரு ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுக்குறாங்க. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வருது. சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஎஸ்பி டைப் சி போர்ட் தராங்க. ஸோ ஓரளவு டீசெண்டாக சார்ஜ் பண்ணலாம். ஆனால் நோட் பண்ண வேண்டிய விஷயம், வழக்கம் போல் samsung பாக்ஸில் வந்து சார்ஜர் தர மாட்டாங்க. சார்ஜர் நம்ம தனியாக தான் வாங்க வேண்டியிருக்கும். கடைசியாக இந்த ஃபோனோட விலையை பற்றி பார்க்கலாம். Eight G B RAM with one twenty G B storage விலை இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கும், eight G B RAM two G B storage விலை இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கும், twelve G B RAM two G B storage விலை முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அப்படிங்கிற விலையில விற்கிறாங்க. ஸோ இந்த ஃபோன் வந்து ஃப்ளிப்கார்ட் மற்றும் samsung ஸ்டோர்ஸில் வந்து விற்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட பை லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ ஓரளவுக்கு இந்த ஃபோன் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுத்துருக்க ஸ்பெசிஃபிகேஷன் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, இதோட ப்ரைஸிங் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இது மொக்க ஃபோன் தான். வழக்கம் போல் samsung வழக்கம் போல் மார்க்கெட்டிங் கிமிக்கை யூஸ் பண்ணி அவங்களோட நேம் வச்சு இந்த மாதிரி ஃபோன் வந்து விற்கிறாங்க. ரொம்ப தைரியம் samsung சொல்லலாம். காரணம், மற்ற பிராண்ட்ஸில் வந்து இந்த முப்பதாயிரம் செக்மெண்ட்டில் ஃப்ளாக்ஷிப் ஸ்மார்ட் ஃபோன்லாம் லான்ச் பண்ணுறாங்க. ரீசெண்டாக கூட நமக்கு வந்து போக்கோட எஃப் சிக்ஸ் லான்ச் ஆகிருக்கு. இது போல் ரியல்மி ஜிடி சிக்ஸ்டி மாதிரியான ஸ்மார்ட் ஃபோனில் நல்ல ஒரு ஃப்ளாக்ஷிப் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு முப்பதாயிரம் செக்மெண்ட்டில் கிடைக்குது. இதோட டீசெண்டான கேமராஸ்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் samsung இன்னுமே மொக்க ஸ்பெசிஃபிகேஷன் எடுத்துகிட்டு வந்து ஹையரான ப்ரைஸ் ரேஞ்சில் விற்கிறாங்க. இது கண்டிப்பாக வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். ஸ்பெசிஃபிகேஷன் தான் கம்மியாக கொடுத்தாங்க, சார்ஜராவது பாக்ஸில் தராங்களா பார்த்தா அதுவும் தர மாட்டேங்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு பெரிய நெகட்டிவாக இருக்குது samsung கிட்ட. ஸோ நீங்கள் இந்த Samsungோட Galaxy F fifty five five G பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா ஒரே லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் அருண், டெக் இன் தமிழுக்காக. மற்ற வீடியோ சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.